வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கிறாரா? இந்த கேள்வி குறிப்பாக இந்த நாள்களில் அதிகரிக்கின்றது. இது பலருக்கு மிகுந்த ஆவலாக இருக்கக்கூடும். இன்று நாங்கள் இந்த கேள்விக்கு பதிலளிக்க ஒரு சீரான ஆராய்ச்சி செய்வோம். ஹனுமானின் வரலாறு. ஹனுமான் ராமாயணத்தில் முக்கியமான இடத்தை பெற்றவர். அவரது வரலாறு மிகவும் ஆழமானது மற்றும் அதில் பல மறைக்கப்பட்ட ரகசியங்கள் உள்ளன. ஹனுமான் பவழவட்டமான சித்திகள் மற்றும் அதிசயங்கள் கொண்ட ஒரு தெய்வீக வீரராக கூறப்படுகிறது. அவன் நமக்கு அருளும் பாடல்கள் பக்தி மற்றும் சேவையின் உயரிய அடிப்படைகளை போற்றுவதில் உதவுகின்றன. வீரியம் மற்றும் சாகசம். ஹனுமான் ராமன் மற்றும் சீதாவின் பணிகளை செயல்படுத்துவதில் முக்கிய பங்கு வகித்தார். ராமாயணத்தில் அவன் இலட்சுமணனுடன் இணைந்து ஆபத்து மிக்க சூழல்களில் தன்னை காட்டியான். எவனும் பரிதாபமாக இருந்தாலும் அவரது நம்பிக்கையால் பல நன்மைகள் ஏற்படுத்தப்படுகின்றன. இந்த வகையில் அவரது ஆவிக்கான நம்பிக்கையும் சிறப்பு தன்மையும் உள்ளன. ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கிறார் என்ற கருத்திற்கு ஆதாரங்கள். பாரம்பரிய கருத்துகள். விக்ரமாதித்யன். தமிழ் புராணங்களில் விக்ரமாதித்யன் என்ற மன்னன் ஆன்மீக வாழ்க்கை மற்றும் சக்திமிக்க மனிதராக விளங்கியவர். இவரும் ஹனுமான் சந்தித்ததாக கூறப்படும் சம்பவங்கள் உள்ளன. இந்த கதைகள் ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கக்கூடும் என்பதற்கான ஆதாரமாக கொள்ளப்படுகிறது. கிருஷ்ணராஜன். சில பரம்பரிய கதைகள் கிருஷ்ணராஜன் என்பவரை சேர்த்து கூறுகின்றன. அவர் நாகரிகமாயிருப்பதற்கான ஆதாரமாக ஹனுமானிடத்தை பெற்றதாக கூறப்படுகிறது. கோவில்கள் மற்றும் மரபுகள். அறுவை மரபுகள். இந்தியாவின் சில கோவில்களில், குறிப்பாக ஹனுமான் கோவில்களில், அவரை நன்றாக புரிந்து கொள்ளும் ஆன்மீக பழக்கங்கள் உள்ளன. இவர் தெய்வீகமாகவே இருக்கிறார் என்ற நம்பிக்கையுடன் அவருடன் தொடர்பு கொள்ளும் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்றனர். ஹனுமான் சன்னிதி. ஹனுமான் சந்நிதியில் சில குறிப்பிட்ட நேரங்களில் தெய்வீகமாக நடந்து கொள்ளும் நம்பிக்கைகள் மற்றும் அனுபவங்களை பற்றி கூறப்படுகிறது. இதற்கான அடிப்படையில் ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கக்கூடும் என்பதற்கான நம்பிக்கை உள்ளது. ஆன்மீக அனுபவங்கள். தெலுங்கு மக்களிடமிருந்து தெலுங்கு நாகரிகத்தில் சில ஆன்மீகர்கள் மற்றும் பக்தர்கள் ஹனுமான் அவர்களின் கனவுகளில், விழிப்பில் அல்லது தெய்வீக சந்திப்புகளில் தோன்றுவதாக கூறுகிறார்கள். இதுபோன்று அவரின் பாவங்கள் மற்றும் ஆசீர்வாதங்களை பெறும் அனுபவங்கள் சொல்லப்படுகிறது. அருணாச்சலா மலை. அருணாச்சலா மலை பகுதியில் சில புனிதருக்கு ஹனுமான் தோன்றியதாக கூறப்படுகிறது. இந்த பகுதிகள் நம்பிக்கையுடன் அவருக்கு நெருக்கமாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றன. விடுதலையற்ற காரணங்கள். அந்தரங்க சந்திப்பு. சில சமயங்களில் புகழ்பெற்ற ஆன்மீகர்கள் அல்லது கோவில்களில் நிகழும் விசித்திர சம்பவங்கள் ஹனுமான் தெய்வீகமாக உயிர் வாழ்ந்து வருவதாக கூறுகின்றன.
இது அவரது மிக முக்கியமான நிலையை பாதுகாக்கும் விதமாக நம்பப்படுகிறது. உதயமான சந்திப்பு. சில தரவுகளுக்கு மனிதர்கள் மற்றும் ஆன்மீக ஆசிரிய மையங்களால் ஹனுமான் நிலையை பற்றிய விவரங்கள் கூறப்படுகின்றன. ஆனால் இது பரம்பரிய ஆதாரங்களாகவே இருக்கின்றது. ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கிறாரா என்பதை பற்றிய மேலும் சில ஆதாரங்கள் புராண பாரம்பரியங்கள். சரஸ்வதி தேவி கூறியது. தமிழ் மற்றும் சான்றிதழ் புராணங்களில் சரஸ்வதி தேவி சில சந்தர்ப்பங்களில் ஹனுமானின் நிலையை பற்றிய குறிப்புகளை வழங்கியதாக கூறப்படுகிறது. இந்த குறிப்புகள் அவர் இன்னும் எங்கோ ஒரு இடத்தில் பரிபூரணமாக இருக்கிறான் என்பதற்கான நம்பிக்கையை வளர்க்கின்றன. ஆகஸ்தியர் வாய்மை. ஆகஸ்தியர் ஒருவர் புணர்ச்சியடைய விரும்பும் விஷயங்களை பற்றியதாக கூறியுள்ளார்கள். அவர் சில சம்பவங்களில் ஹனுமான் தொடர்பான தகவல்களை வழங்கியதாக கூறப்படுகிறது. வியாபாரிக மற்றும் வரலாற்று ஆதாரங்கள். தர்ப்பண தாரிகம், நகரிக வரலாற்றில் சில தொல்லியல் மற்றும் புனித தகவல்களில் ஹனுமான் ஏற்கனவே மறைந்துவிட்டதாகவும் மறுபடியும் தோன்றலாம் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. பாரம்பரிய கோவில்கள். பல கோவில்கள், குறிப்பாக ஆந்திரா மற்றும் தமிழ்நாடு பகுதிகளில் ஹனுமான் நடக்கும் நாட்கள் மற்றும் குறிப்பிட்ட நகல்களை நிரூபிக்கின்றன. இந்த கோவில்கள் அவரது நிலையை பற்றிய கடமைகளை செய்துள்ளனர். சுவாமிகள் மற்றும் ஆன்மீக கூறுகள். சுவாமி விவேகானந்தர். சுவாமி விவேகானந்தர் ஹனுமானின் நம்பிக்கை மற்றும் சக்திகளை பற்றி குறிப்பிட்டுள்ளார். இவர் ஹனுமான் தனக்கு நேரடியாக சந்திப்பில் இருந்ததாக கூறியுள்ளார். இது அவரது உயிர் வாழ்வின் நிலையை பற்றிய நம்பிக்கையை அளிக்கின்றது. பக்தி சந்திப்புகள். ஆன்மீக ஆசிரமங்கள் மற்றும் பூஜை இடங்களில் ஹனுமான் சில தரவுகளில் நேரடியாக கூறப்படுவதுடன் அவரது புனிதத்துடன் தொடர்பான அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். மாவட்ட மற்றும் பக்தி கதைகள், புராண பயணங்கள். இந்தியாவின் சில பகுதிகளில், குறிப்பாக ஒவ்வொரு ஆண்டு மாச பவனங்களில் ஹனுமான் காட்டாக பிரவேசிப்பதாக கூறப்படும் கதைகள் உள்ளன. இவை அவரது நிலையை நேரடியாக பார்த்த அனுபவங்களாக கூறப்படுகிறது. மக்களின் கதைகள், பண்டிட சாட்சிகள், பக்தர்கள் மற்றும் ஆன்மீக ஆசீர்வாதங்கள் ஹனுமான் அவர்களை நேரடியாக சந்தித்ததாக கூறுவதன் மூலம் இவரின் உயிர் வாழ்வுக்கான நம்பிக்கையை வளர்க்கின்றன. ஆன்மீக பரிசீலனைகள், ஆன்மீக சாட்சிகள். சில ஆன்மீகனர்கள் ஹனுமான் அவர்களுடன் ஆன்மீக சந்திப்புகளை பெறுவதன் மூலம் அவரது நிலையை பற்றிய தெய்வீக அனுபவங்களை பகிர்ந்துள்ளனர். இது அவரது உயிர்வாழ்வுக்கு ஆதாரமாக கருதப்படுகிறது. ஆன்மீக ஆய்வுகள். ஆன்மீக ஆய்வாளர்கள் ஹனுமான் இன்னும் உயிருடன் இருப்பதாக கூறும் அனுபவங்களை பற்றிய தகவல்களை சேகரிக்கின்றனர். இது ஆன்மீக நம்பிக்கைகளை பொருத்தமாக பார்க்கப்படுகிறது. பலர் ஹனுமான் இன்னும் உயிருடன் இருப்பதாக கூறுகிறார்கள். இந்த கருத்துக்களை நாங்கள் சந்திக்கும் போது இந்த பங்கு வகிக்கின்ற வரலாற்று மற்றும் கலாச்சார நம்பிக்கைகளை பற்றி ஆராயலாம். இது பல கோவில்கள் மற்றும் மத திடல்களில் எளிதாக கிடைக்கின்றது. உதாரணமாக சில கோவில்களில் அவரை நேரடியாக காண அல்லது பேசுவதற்கு இடம் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆராய்ச்சி மற்றும் சான்றுகள். ஆராய்ச்சி செய்வதற்கும் தரவுகளை படிப்பதற்கும் இது ஒரு சவாலாக இருக்கலாம். பல இக்கருத்துக்கள் கடந்த கால புலவர்கள் மற்றும் பக்தர்களின் அனுபவங்களால் ஹனுமான் இன்னும் உயிரோடு இருக்கிறார் என்பதை கூறுகிறார்கள். சில ஆன்மீக ஆசிரியர்கள் தெய்வீக சந்திப்புகள் மற்றும் அறிவியல் நம்பிக்கைகளின் அடிப்படையில் அவன் மேலும் உறுதி மற்றும் உணர்வு அளிக்கிறான் என கூறுகின்றனர். பொது நம்பிக்கைகள். பல மக்கள் ஹனுமான் இறந்துவிட்டார் என நம்பக்கூடியவராக இருக்கலாம். ஆனால் அவரை பக்தி, ஆராதனை மற்றும் நம்பிக்கை தந்தவராக கூறுகிறார்கள். இந்த வகையில் அவர் நாம் நம்பிக்கையோடு வாழ்வதை மட்டுமே விரும்புகிறார் என்ற கருத்தும் உள்ளது. தொலைக்காட்சி மற்றும் ஊடகங்கள். நாம் தற்போது ஊடகங்களில் மற்றும் தொலைக்காட்சியில் பல குறிப்பு மற்றும் ஆவணங்கள் காணக்கூடியது. அவை ஹனுமான் பற்றிய புரிந்து கொள்ளல்களை மேலும் விரிவாக்குகின்றன. சில கதைப்படங்கள், இலக்கியங்கள் மற்றும் செய்தியாளர்கள் ஹனுமானின் தற்போதைய நிலையை பற்றி தகவல்களை சேகரிக்கின்றனர். தெய்வீக அறிவியல் மற்றும் கணிப்புகள். தெய்வீக அறிவியல் மற்றும் கணிப்புகள் பெரும்பாலும் என்னவென்றால் ஹனுமான் அவரின் ஆவியோடு மனிதர்களுடன் அசந்திடுவதற்கான விதிகளை பின்பற்றுகிறார் என்று கூறுகின்றன. இதுவும் அவரது புராணங்கள் மற்றும் புனிதங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் அவரின் இறுதி நிலையை பற்றிய அறிவுகளை அளிக்கிறது. ஆழமான ஆதரவு. நாம் காணக்கூடிய மேலும் ஒரு அம்சம் ஆன்மீகமாக அதிக ஆழமான பங்குகளை உடையதாக கூறப்படுகின்றது. இந்த அனுபவங்கள் மற்றும் நம்பிக்கைகள் ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கிறான் என்பதற்கான ஆதரவை வழங்குகின்றன. எல்லை. எனவே ஹனுமான் இன்னும் உயிருடன் இருக்கிறாரா என்ற கேள்விக்கு ஒரு முற்றிலும் சரியான பதிலை பெறுவது கடினம். ஆனால் அவரது கதைகள் மற்றும் நம்பிக்கைகள் நம் வாழ்க்கையில் சாத்தியங்களை, வழிகாட்டல்களை அளிக்கின்றன. நம் வாழ்வில் ஹனுமான் நமக்கு ஒரு சீரான ஆழமான அர்த்தத்தை வழங்குகிறான் என்பதை நம்பிக்கையோடு நிறைவேற்றுவோம். முடிவுரை. நன்றி நண்பர்களே, இந்த பேச்சுக்கு உங்களை வரவேற்கிறேன். உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எவ்வாறு நம்புகிறீர்கள்? உங்கள் அனுபவங்களை பற்றிய விவரங்களை நாங்கள் அறிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறோம். நன்றி.